ஐயோ எனக்கு மயக்கம் பாரு, மய கிடக்குது.
தெரிய
ஆயிரம் உறவு வந்தாலும் அது இந்த தாய் மாமன் உறவு மாதிரி வராதுங்க. அம்புட்டுத்தேன்.
இவ்வளவும் செய்கிறதே பிள்ளைகள் தான்.
இருக்கலாம் இல்லையா?
பிள்ளை மூத்த மருமகளாக தான் இப்பாட்டு நிற்கிறேன்.
இருக்கும்.
DJ Max Remix.
வணக்கம்.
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 என்ன பேர் உங்களுக்கு?
கண்ணன்.
அம்மாக்கு?
ரூபி. ரூபி
ரூபி. இன்றைக்கு என்ன ஸ்பெஷலா கொண்டாடுறீங்க இந்த நாள்ல?
எங்களோட 30வது கல்யாண அனிவர்சரி கொண்டாடி கொண்டு
சரி மண்ட 30வது கல்யாண நாளை ஒரு சிறப்பாக கொண்டாடுறீங்க உறவினர்கள் முன்னாடி. நாங்கள் வந்து எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சிலர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சந்தோஷமான நாளில் இன்னும் சந்தோஷத்தை மெருகூட்டணும்னு சொல்லி உறவுகளுக்கு முன்னால் உங்களை இன்னும் வாழ்த்தணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க?
எங்களோட மூத்த மருமகளாக தான் இப்பாட்டு நிற்கிறேன்.
இருக்கும்.
மருமகளா? அவங்கள்ட்ட பேர்
வாக்கு மேனுசா.
மேனேஜர்
மேனுசாவா? அங்கே இருக்கிறாங்க.
அவள் ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் இருக்கிறா.
ஏன் எடுத்த வச்சுக்க அவங்கள மட்டும் சொல்றீங்க? அவங்க மட்டும்தான் செய்வாங்களா?
அவள் மட்டும்தான் செய்வாள்.
அவங்க மட்டும்தான் செய்வாங்களா?
செய்ய மாட்டீங்கள், செய்ய மாட்டீங்கள்.
சரி அப்பா நீங்க சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
நானும் அவள் தான் அனுப்பியிருக்கேன் நினைக்கிறேன்.
வேற யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாக்களை நீங்க சரியா சொல்லாட்டா இந்த கிஃப்ட் எல்லாம் நாங்க திருப்பி எடுத்துட்டு போயிடுவோமே.
நன்றி. அப்படி கொண்டு
அப்ப இவ்வளவு கிஃப்டையும் மிஸ் பண்ண போறீங்க. நிறைய கிஃப்ட் இருக்குது. இன்றைய காலகட்டத்துல மிக பெருமதியான ஒரு பொருள் ஒண்ணு உங்களுக்கு கிஃப்டா கிடைக்க போகுது. ஸோ நீங்க தான் அதை காப்பாத்தி கொள்ளணும்.
ம்
சரி, ஃபர்ஸ்டா முதலாவது வந்திருக்க கிஃப்டை மிக்கிட்டேருந்து வாங்கி கொள்ளுங்க. இந்த புனிதமான நாள்ல உங்களை வாழ்த்துறதா சின்னதா ஒரு புலப பொக்கே அனுப்பி இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து.
ம் சரி, ஓகே.
சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கு
யாரை சொல்ற கனவே இருக்கணும்.
கணக்கு இருக்கிறோம்.
உங்களுக்கு? உங்களை சந்தோஷப்படுத்தணும்.
சரி, நாங்கள் ஆசைக்கு சொல்கிறோமா? எங்க ஆமா சொல்லி இவற்ற
சுஜிய இருக்கும் சுஜி மகன்
மகனா?
மூத்த அண்ணாண்ட மகனாவும் இருக்கலாம் சில நேரம்.
மகன்.
வேற யாரா இருக்கும்?
வேற யாருன்னு சொல்ல
உங்களோட சகோதரமா இருக்கலாம், இல்ல அவருடைய சகோதரங்களா இருக்கலாம், இல்ல உங்களோட பழகினாக்களா இருக்கலாம்.
வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை.
இந்த கிஃப்ட் வந்து வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம். அப்ப நீங்க தான் சொல்லணும் யார் அனுப்பி இருப்பாங்கன்னு உங்களுக்கு.
யாரை சொல்றது?
ஆனா சந்தோஷமா பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
அது சொல்லியாச்சு.
அவங்கள கண்டுபிடிக்காட்ட ரொம்பவே கவலைப்பட போறாங்க.
மருமகள் தான் நம்பர் 1. அடுத்தது ரெண்டாவது வந்து சுஜியா இருக்கலாம், அவ்வளோதான்.
வேற யாருமே இல்லையா? அப்ப இந்த இடத்துல இருக்கிற எல்லாரும் கோவிக்க போறாங்களே.
அம்மா என்ன முருகா ஜோதிச்சுட்டு சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க அம்மா.
ம்
சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைய?
அப்போ எங்களுக்கு 3 பேர்
பிள்ளைகள நீங்க இது வரைக்கும் சொல்லலையே.
பிள்ளைகள் எங்களோட தானே இருக்கிறோம்.
பிள்ளைகள் இங்கே இருக்கு.
சில வேளை அவங்க கூட சர்ப்ரைஸா செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
இவ்வளவும் செய்யறதே பிள்ளைகள் தான்.
பிள்ளையெல்லாம் எல்லாம் செய்யணும்.
சில அதுலயும் இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கலாம். சரி, எதுக்கும் உங்களுக்கு வந்திருக்க இரண்டாவது கிஃப்டையும் பார்ப்போம். என்னவாயிருக்கும்?
ம்
என்னவாயிருக்கும் இந்த கிஃப்ட்?
சரண்யாவோடா
இந்த கிஃப்ட் என்னவாயிருக்கும்?
அவ ஒன்றும் அவுட் ஆக்குறாரு
சரி, எதுக்கும் இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிங்க.
இருக்க. தொட்டு பார்க்கலாமா?
எனக்கு
உடுப்பா இருக்கலாம்.
உடுப்பா இருக்கலாமா? எப்படி உடுப்பான்னு சொல்றீங்க? அனுப்பினாக்களே சொன்னவங்களா என்ன இது அனுப்புறோம்
இல்லை இல்லை, சொப்டா இருக்கு, தொட்டு
ம்
வாங்கிக்கொள்ளுங்க.
பார்க்க.
சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
ம்
ம்
சரி, என்ன வந்திருக்கு?
சாரியும் வெட்டியும், சாரியும் வெட்டியும்
ஓகே.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு வந்திருக்குது. உங்களுக்கு சாரியும் உங்களுடைய கணவருக்கு வந்து வேட்டி ஷர்ட்டும் வந்திருக்குது.
வெட்டியும்.
ஓ
ஓகே.
இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்க? எல்லாம் உரிமையோட பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய திருமண நாள் வாழ்க்கையில உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
இந்த மருமகளோட அப்பாவாகவும் இருக்கலாம்.
மருமகன் அப்பா அவங்களோட பேர்
ஓ, அவருக்கு பேர் ரமேஷ்.
எங்க இருக்கிறாங்க?
இங்கே பிரான்ஸ்.
அவர் இஞ்சான் இருக்கிறார் பிரான்ஸில். இந்த உடுப்பை பார்த்தோன்னா
ஆனா நீங்க இது வரைக்கும் நீங்க கிஃப்ட் அனுப்பினாக்கள் இந்த பேரை இது வரைக்கும் நீங்க சொல்லலையே.
ஆ
அதான் சரணியான்னு சொன்னான் தானே, சரணியாவாக இருக்கலாமண்டு.
சரணியான்றது யார்?
தம்பின்ற மகள்
எங்க இருக்கிறாங்க?
அவ இஞ்சான் இருக்கிறா.
இங்கே பிரான்ஸ் தான்.
இல்லையே, வேற யாரா இருக்கலாம்? சரி, எதுக்கும் உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் பாப்பா.
என் மூத்த மகனும் மருமகளும் சேர்ந்து சர்ப்ரைஸா செய்து சின்னமோ அப்படியும் இருக்கலாம்.
இப்ப நீங்க முதல்ல ஒரு ஆளை மட்டும் சொன்னீங்க, இப்ப நிறைய பேரை சொல்லிட்டு போறீங்க.
இல்லை, மூத்த மருமகளை தான் முதல் சொன்னேன் நான். அவற்ற அவாண்ட ஹஸ்பண்ட் தான் என் மூத்த மகன். அப்போ அவன் இந்த உடுப்பை பார்த்தோன்னே அவன் அந்த பிள்ளைன்ற அப்பாவா இருக்கிறான்னு சொன்னான். இப்போ வேற எங்கேயும் விலத்தி தூரத்துக்கு போய்
என் உடுப்புல ஏதோ உங்களுக்கு குழு கிடைச்சிருக்கா?
சரி, எதுக்கும் உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். அடுத்த கிஃப்டை லப்பான்கிட்ட இருந்து வாங்கிக் கொள்ளுங்க. இது என்னவா இருக்கும்?
ஏதோ போட்டோ பிரேமா இருக்கலாம்.
நம்மளா போட்டோ பிரேம்ன்றது ஓகே. இதுல என்ன போட்டோ இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க? சில வேளை அனுப்பினாக்கள் போட்டோ இருக்கலாமா?
டவுட்டு.
அனுப்பினாக்கிற போட்டோ இருக்கலாம். இது சில
சரி, லப்பான்கிட்ட இருந்து வாங்கிக் கொள்ளுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நான் கடைசியாக தான் சரணியா சொன்னேன் நான்.
சரி, அப்படியே முன்னுக்கு. சரி, என்ன போட்டோ? உங்கள்ட போட்டோ வந்திருக்கு என்ன?
ம்.
30 வருஷ வாழ்க்கையில உங்களோட வீட்டுல உங்கள்ட போட்டோ ஃப்ரேம் இருக்கவே இல்லையாமே?
ஏன் இல்லை, மேலே ஃபுல்லா இருக்குது.
இருக்குதா?
ஓ,
ஆனா அவங்கண்ட கையால தார பிரேமும் உங்கண்ட வீட்டுல இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. சோ யார் அனுப்பி இருப்பாங்க?
இது சரண்யா தம்பிட மகள்.
தம்பி நம்மளா?
ஓ
என்னத்துக்கா போட்டோ பார்த்தோன்னே ஸ்பெஷலா அவங்கள சொல்றீங்க? போட்டோவில் அவங்கண்ட பேர் எதுவும் இருக்கா? இல்லையே.
இல்லை,
அப்ப என்னத்துக்கு அவங்கள சொல்றீங்க?
இது அவ தான் அனுப்பியிருப்பா சரண்யா.
காரணம்? சரி, நீங்க இருக்கிற குழப்பத்தோட இன்னொரு லாஸ்டா மிக பெருமதியான ஒரு கிஃப்ட் வந்திருக்குது.
பேர் இருக்குது.
ஓ
என்னவா இருக்கும்?
ஐயோ, எனக்கு மயக்கம் பாரு மய கிடக்குது.
தெரியல
உங்களை மயக்கணும், குழப்பணும், சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிதான் இவ்வளோத்தையும் அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப லாஸ்டா மிக்கின்ற கையில இன்னொரு கிஃப்ட் இருக்குது. அது உங்களோட லாஸ்ட் கிஃப்ட். அதை விட நீங்க சரியா சொன்னா தான் அந்த கிஃப்டை கூட கையில தருவாங்க. என்னவா இருக்கு மிக்கின்ற கையில இருக்கிற கிஃப்ட் வந்து?
தெரியல.
சரண்யா முன்னுக்கு வா பாபா, முகத்தை பார்த்து சொல்றேன்.
அதுக்கு முதல்ல மிக்கி கிஃப்டை அவங்கள்ட்ட காட்டுங்க, அவங்க என்ன இருக்குன்னு சொல்லட்டும்.
இல்லைங்கிறது ஏதோ ஜுவல்ஸ் ஆயிருக்குது, என்னன்னு தெரியல, சத்தம் கேட்குது.
ஜுவல்ஸா இருக்குமா? சரி, இப்ப லாஸ்டா சொல்லுங்க யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி.
சரண்யா தான்.
சரண்யா தானா? என்னத்துக்கு அவங்களையே சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இப்போ இவ்வளவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய அவன் மனசு இருப்பா. இப்போ பார்த்து இப்போ பார்த்த படங்கள் இதெல்லாம் பார்க்க.
ஆனா சில வேளை இந்த கிஃப்ட் உங்கள்ட மகன் மேல அனுப்பியிருந்தா கோவிக்க போறாங்க. அதை விட உங்களுடைய மச்சால் மேல இருக்கலாம்.
ஐயோ,
சிலர் உங்களை பிடிக்காத ஆட்கள் கூட இந்த இடத்துல உங்களோட ஒன்று சேரணுன்றக்காக கூட அனுப்பி இருக்கலாம்.
அப்படி ஆக்கல எங்களுக்கு.
அப்படி எல்லாம் உத்தரம் இல்லை, யாருக்கும் பிடிக்காதாங்களே கேட்டுருவோம்.
யாருமே இல்லையா?
அது அவர் தான் பிடிக்காதாள். நீ முன்னுக்கு வா.
சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, லாஸ்டா யார் அனுப்பி இருப்பாங்க? இவ்வளவு கிஃப்ட்டும் உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. இந்த மகிழ்ச்சியான நாள்ல உங்களை மகிழ்ச்சி படுத்தணும்னு விரும்பி இருக்கிறாங்க. ஸோ கட்டாயம் நீங்க அவங்களோட பேரை சொல்லி ஆகணும்.
சரண்யா தம்பியோட ஃபேமிலி அப்படி என்றால் சரண்யா தம்பியோட ஃபேமிலி.
யாராவது ஒரு ஆளை சொல்லணும்.
இப்போ அவையெல்லாம் சேர்ந்து தான் அனுப்பியிருப்பினோம்.
சிலவளை தனிப்பட்டு கூட அனுப்பி இருக்கலாம்.
ஐயோ
சரி, இப்ப அப்பா சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பாங்க? இவ்வளவு நேரம் அவங்க கதைச்சு கலைச்சிட்டாங்க, ரொம்ப குழம்பியும் போயிட்டாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க.
எனக்கும் டவுட்டாக தான் கிடக்கு.
சரி, மிக்கிட்டேந்து இருக்கிற கிஃப்டை வந்து வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ண
சரண்யா அவள் நாள் சின்ன பிள்ளையா தான் நினைச்சேன். அப்ப நான் யோசிக்க இல்லை அவ.
சரி, இப்ப என்ன இருக்கு? என்ன உங்களுக்கா?
இது சரண்யாவோ?
நான்
நீ சரோ சரண்யா மாதிரி தான் இருக்குது இல்லையா?
சரி, இங்க பாருங்க. சரி, உங்களுக்காக ஜுவல்ஸ் வந்திருக்கு. என்ன மிக்கி ஓபன் பண்ணி காட்டு, யார் அனுப்பி இருப்பாங்க?
சரண்யா,
லாஸ்டா சொல்லுங்க. இன்னொரு சர்ப்ரைஸ் கூட உங்களுக்காக இருக்கு.
ஐயோ நீங்க என்ன சர்ப்ரைஸ் இல்லை.
போட்டு குழப்பி கொண்டிருக்கிறீங்க.
போடக்கு முன்னா யாரா இருக்குமென்னு சொல்லுங்க. போடுறதுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்காக. சரி, ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்க.
சரண்யா சரண்யா
குழம்பி போய் தான் இருக்கு.
இந்த கிஃப்ட் எல்லாம் யாரும் அனுப்பினேன்னு சொல்லிட்டோமா?
சரண்யா
ம்,
இல்லாட்டா சொல்லிடாம போயிட்டவா?
இல்லை சொல்லுங்க.
சொல்லுங்க.
சரண்யா.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய மருமகள் சரண்யா தான் இந்த கிஃப்டை உங்களுக்கு
ஆ
ஆ ஓ ஓ
அனுப்பி இருக்கிறாங்க.
இத கலட்டு ரெண்டாயிரம் இல்லையா?
அது மட்டும் இல்லாம இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு உங்களுக்காக. என்னவா இருக்கும்?
நீங்க என்ன குழப்பிக்கொண்டே இருக்கிறீங்களே.
தெரியாது, குழப்பி கொடுக்குறீங்க.
உங்களுக்காக லப்பா பொம்மைக்குள்ள உங்களுடைய மருமகள் தான் வந்திருக்காங்க.
நீ கலட்டு. நீ நீ சின்ன நாடு, நீ மவுத்துல வந்து நிக்கிறேன்னு வந்து இந்த காணையில தான் சரண்யா சரண்யா போட பார்த்து நான் ஒரு சின்ன குழு கொடுத்தியா?
நீ என்ன போட்டு இதாக்கி போட்டு
நீ பெரிய ஆளா வளர்ந்துட்டியா?
சரி, எதிர்பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த திருமண நாள்ல உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் வருமாண்டு?
நீ பெரிய
இல்ல நினைக்கல.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, மருமகளுக்கு என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேரும்?
அவருக்கு நன்றி தான் சொல்லணும்.
நீடூழி வாழவும் நல்லா இருக்கோடும்.
ஆ,
மேக்கப் எல்லாம் போட்டுட்டு ஓடுங்க.
உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க இருக்கிற சந்தோஷத்தோட அவங்களும் இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க.
நீங்க என்ன
உங்களுடைய மருமகள் இந்த திருமண நாள் வாழ்க்கையில உங்களை வித்தியாசமா மகிழ்விக்கிறாக்கா தான் அனுப்பியிருக்காங்க சர்ப்ரைஸா.
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சோ உங்களுடைய மருமகள் சரண்யா சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு 30வது திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி இருக்குது.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.